Hello friends, welcome to our CASUAL WITH BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த இந்த நூலகர் மற்றும் காப்பாளர் போஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு. அது யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு, என்ன ஏஜ் லிமிட்டு, அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில்அப் பண்ணுறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க நூலகர் மற்றும் காப்பாளர் போஸ்ட்டுக்கு. இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மு. அதில் வந்து ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட பேர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பா பேர், அதுக்கப்புறம் பாலினம், பிறந்த தேதி, அதுக்கப்புறம் உங்களோட ஜாதி, மதம், உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே இப்போ அதை தான் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து உங்களோட எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டு நீங்கள் வந்து இங்கே உங்களோட சிக்னேச்சரை வந்து போடுற மாதிரி இருக்கும். சரி, சிங்கிள் பேஜ் தான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மு ஈஸியாக வந்து ஃபில் பண்ணி சென்ட் பண்ணலாம். நூலகர் மற்றும் காப்பாளர், librarian கம் care taker. ஓகேவா? இதுக்கு வந்து சேலரி பார்த்தீங்கன்னா 7700 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு வந்து ஒரே ஒரு வேக்கன்சி தான் இருக்குது. அதுவும் வந்து ஜென்ரல் கேட்டகரி, யார் இந்த கம்யூனிட்டி சேர்ந்தவனாலும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீரன் சின்னமலை மணிமண்டபம், அச்சலூர், ஈரோடு மாவட்டம். ஓகேவா? இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனு. 10th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ஒரு யூனிவர்சிட்டியில் சர்டிஃபிகேட் வந்து வச்சுன்னு இருக்கணும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா லைப்ரரி அண்டு இன்ஃபர்மேஷன் சயின்ஸ், அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து வச்சுன்னு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதற்கு தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். இதற்கு வந்து ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் ஓசி கேட்டகரினா 32, பிசி எம்பிசின்னா 34, எஸ்சி எஸ்டிஆர் இருந்தால் 37 அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து ஃபில்அப் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி மக்கள் தொடர்பு அலுவலர், செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகம், மாவட்ட ஆட்சியரகம், ஈரோடு மாவட்டம், நான் ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். இந்த கிளியர் அட்ரஸுக்கு நீங்கள் வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து சென்ட் பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பிப்ரவரி 23 வரலும் கொடுத்துருக்காங்க. ஈரோடு மாவட்டம் செய்தி மக்கள் தொடர்பு துறையில இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மாவட்ட வாரியாகவும் வந்து ரிலீஸ் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு மாவட்டம் வந்தவுடனே நான் அப்டேட் பண்ணுறேன். உங்கள் மாவட்டம் எது அப்படின்றதையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.